Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மருதன் கம்மாய் ஞான மேரியம்மாள் துணையோடு ஜேசர் ராஜ் நினைவாக விகாஸ் ஆண்டோ அவரது MR அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற SRV rice mill உரிமையாளர் செல்வமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. SRV rice mill உரிமையாளர் செல்வமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டியலில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள SRV rice mill உரிமையாளர் செல்வமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அப்ப நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மருதங்கம்மாய் ஞான மேடு ஜோஸ்ராஜ் நினைவாக விகாஸ் ஆண்டோ அவரது MR அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு வடமாடு புகழ் குழந்தைக்காலை நினைவாக மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா நெஞ்சில்.
ஆட்டுங்க
சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம மள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
மாட்டினுடைய உரிமை. அப்போ வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. அப்போ சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டங்கிப்பட்டி. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு அண்ணன் VGP Karunakaran அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மந்தை கருப்பணசுவாமி குழு ஆட்ட நாயகன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் நாகேந்திரன் அவர்களையும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆர்மி சரவணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை உரிமையாளர் கார்த்திக் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.